Tenkasi மாவட்டம் சுப்புலாபுரம் அருகே உள்ள ஜாரி உசிலம்பட்டி கிராமத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணி செய்யும் தொழிலாளர்களை அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி நேரில் சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், நூறு நாள் வேலை செய்யும் திட்டத்தின் கீழ் பணி செய்யும் நீங்கள் உண்மையாக வேலை செய்ய வேண்டும். பொதுவாக நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்பவர்கள் ஏனோதானோ என்று வேலை செய்கிறார்கள் என்று ஒரு பேச்சு பரவலாக உள்ளது. அதை முறியடிக்கும் வகையில் நீங்கள் உற்சாகத்துடனும் ஊக்கத்துடனும் வேலை செய்ய வேண்டும். உங்களுக்கு கொடுத்த பணியை பொறுப்போடு செய்ய வேண்டும் என விழிப்புணர்வு தரும் விதமாக பேசினார். இந்நிகழ்வின் போது அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நான் உங்களுக்காக எல்லா இடத்துலயும் பேசுறேன். ஏன்னா விவசாயிகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. விவசாயிகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. உங்களுக்கு எளிமையான வேலையை கொடுக்கணும். உங்க பணம் உங்களுக்கு வரணும். ஏன்னா எவன் வேணா விவசாயம் பண்ணி பொழைச்சிட்டு போறேன். ஆனா உங்களுக்கு அந்த சரியான பணம் என்ன செய்ய மாட்டேது, கிடைக்க மாட்டேங்குது. அது கிடைக்கிறதுக்காக தான் கேட்கிறேன். உங்களுக்கு சரியா பணம் போடுறாங்களா? எல்லாத்துக்கும் வேலைக்கு எடுக்கிறாங்களா? வேலைக்கு எடுக்கிறாங்களா? ஹலோ ஒச்சம்மா எடுக்கிறாங்களா?
வண்டி வருதுங்க, வண்டி
எடுக்கிறாங்களா? சரியா போடுறாங்கல்ல, போடுறாங்கல்ல எல்லாத்துக்கும் சந்தோஷம். அப்புறம் அவங்க எல்லாம் போய் ஒரு இடத்துல தூங்கிடுறாங்கன்றாங்க.
தூங்கல சார், நல்லா உழைக்கிறோம்.
அதான் நான் சொல்றேன், நீ யாரும் அப்படி இல்லாம இருக்கு.
நல்லா உழைக்கிறோம்.
ஏன்னா நம்ம மேல என்ன பழி போடுறாங்க, நூறு நாள் வேலைக்குன்னு வந்துட்டு இவங்க தூங்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி தூங்க கூடாது.
நாங்க தூங்க மாட்டோம்.
நீங்க வேலை செய்யுங்க, அரசாங்கம் உங்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்யும். இப்ப நம்ம மேல இங்க நூறு நாள் ஆளே வேலைன்றான். நூறு நாள் ஆள்னாலதான் வயக்காட்டுக்கு பிரச்சனை சொல்றாங்க. அதனால இந்த வேலை நல்லா நடக்கணும்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நல்லா செய்யுங்க, தூங்காம செய்யுங்க, தூங்காம செய்யுங்க.
தூங்க மாட்டோம், தூங்க மாட்டோம்.
ஏன்னா நம்ம வாங்குற காசு நமக்கு லைக்கணும், புரியுதா? எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவங்க வந்தனாலதான் வேலை போச்சுன்றாங்க. அரசாங்கம் அப்படி முடிவு எடுத்து விடாதபடி நீங்க உங்க வேலையை என்ன செய்யணும், நல்லா செய்யணும்.
நல்லா உழைக்கிறோம்,
ஓகேவா? Okay, thank you, bye bye சொல்லுங்க. பாய் பாய் பாய்.
நல்லா உழைக்கிறோம்.
போலங்க.